அன்பான மக்களே, இன்றைக்கி எபிசோடில் வந்து பயங்கரமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நிச்சயமாக வந்து நிவினும் யமுனாவும் வந்து இப்போ கான்வர்சேஷன் வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த கான்வர்சேஷனில் வந்து நிவின் வந்து சூப்பராக வந்து அல்டிமேட்டாக வந்து பண்ணியிருந்தார். அதாவது காவேரியை வந்து டவுட் பண்ணி அது யமுனா பேசும்போது, உனக்கு இதுதான் வேலையா, காவேரி எவ்வளோ கஷ்டப்படுறா, அவங்க ரெண்டு பேரும் சேரணும்னு தான் நான் நினைக்கிறேன், நீ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து நிவின் வந்து யமுனாவை வந்து திட்டுறாரு. அவங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி நினைக்கிற மாதிரி எனக்கு தெரியல, வெண்ணிலாவும் விஜயும் தான் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. அதுக்கப்புறமா அவங்க உங்கள் ரூட் கிளியர் ஆகிடும்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க யமுனா வந்து பேசும்போது பயங்கரமாக கோபப்படுறாரு நம்மளோட நிவின். அந்த இது செம்மையாக இருந்துச்சுங்க, அவ்வளோ நல்லா இருந்தது. இன்னும் கொஞ்சம் கூட ஜாஸ்தியாக வந்து யமுனாவை நிவின் பேசியிருக்கணும் அப்படிங்கிறதான். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் யமுனாவும் சாரதாவும் ஒரே டைப்பில் வராங்க காவேரி விஷயத்தில் அப்படின்னு தான் நான் யோசிப்பேன். அந்த அளவுக்கு அவங்க வந்து மோசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நிவினை. நிவின் வந்து நிறையவே பொறுமையாக இருக்கார். அது எப்படியெல்லாம் அவர் வந்து ஹேண்டில் பண்ணுறாரு அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து அது அடுத்தடுத்து பயங்கரமாக வந்து காவேரிக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி தோணுது. நீ பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்தடுத்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, காவேரியை பற்றி என்ன என்கிட்ட டவுட் பண்ணி பேசினேன் அப்படின்னா உன்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நிவின் சொல்ல போகிறாரு. அதில் வந்து பயங்கரமாக காண்டாக போகிறாங்க நம்மளோட யமுனா அப்படிங்கிறதான். அவங்க தான் போய் வீட்டில் போயிட்டு இவர் வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு, என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல, காவேரி இங்கே இருக்கிறதுனால யமுனா அதாவது வெண்ணிலாவுக்கும் விஜய் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இப்போ காவேரி வந்து நிவினோட ஓடி போயிடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. அது பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து முடிய.